வெறும் அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஒன்லி.
எங்கேயும் எடுக்க இயலாது. ஆனால்.
இந்த கோம்போ செட் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு.
ம் ஐயாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பல்லக்கு சாரி இருக்குது.
கூட இப்போ ரன்னிங்காக போடுற சாரி வந்து
ஆ அது பணக்கார கொட்டன் அப்படியா? கிரீன் கண்ணு குத்துது ஒழிய வடி ஒன்று எனக்கு தெரியாது. இதுக்கு என்ன பேர்? தூக்கணுமா இதுக்கு பேர்? இது அந்த சிவத்தில் கோடு போட்ட மாதிரியே கிடக்குது.
வரும்.
இதெல்லாம் இப்போ புதுசாக வந்ததா?
ஓ, இப்போ லாஸ்ட்டாக வந்த.
ரெண்டிங்கில் போகிறதா?
ஓ, எல்லாம்.
ஓ, இந்த மாதிரி சாரி வந்து அம்மா வச்சுக்கிறா போல. நாங்கள் ஞாபகம் உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இடங்க.
ஆ.
இந்த கேரளா சாரிகளும் இருக்கு போல. என்ன கோயம்புத்தூர் பட்டு.
ஓ ஓ
உங்களுக்கு இந்த சாரி வேணுமா பாருங்க. அம்மாவும் பார்த்த உடனே இப்போ சொல்லுவா ஏதாவது பார்த்து வைடா வந்து.
சாரி வந்து செக்கில் இந்த பிரிண்டில் வரும்.
ம் பர்த்டே பார்ட்டிகளுக்கு கட்டுற மாதிரி தான் இந்த டிசைன் எல்லாம் இருக்குது. இது கற்பூர சட்டி எடுக்கிறதுக்கு கட்டலாம். இது ஆயிரத்தி முந்நூறுரூவா சாரி. இது என்ன?
எல்லாம் விரும்பி எடுப்பாங்க இந்த சாரியை.
ம் விலை குறைவென்றாலும் அதுக்கு ஏற்ற இது இருக்குது.
அதுக்கேற்ற குவாலிட்டியில் இருக்க எல்லாமே அறநூறுரூவா சாரி தான்.
என்ன தானா? ம் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சுண்ணாத்துக்கு வந்திருக்கோம். சுண்ணாத்துக்கு நாங்கள் என்னத்துக்காண்டி வந்திருக்கோம்னு சொன்னால், நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அம்மாண்ட பிறந்த நாள் முடிஞ்சது. ஆனால் அம்மா கொண்டுமே வாங்கி கொடுக்கலன்னு ஒரு சின்ன ஒரு கவலை ஒன்று இருக்குது. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி பார்ப்போம் கொண்டு வந்திருக்கோம். அதாவது பார்த்து வாங்குறதுக்கு இல்லை, பார்த்துட்டு அந்த வீடியோ அம்மா பாப்பா, பார்த்துட்டு அம்மா சொல்லுவா, அம்மா விரும்பினால் சொல்லுவா. அப்போ சொல்லிக்கிற அதை வாங்கி இங்கே ஆட்கள் வரைக்கும் தானே அவர்கிட்ட கொடுத்து வருவோம்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். அந்த வகையில் பார்த்துருக்கேன்னு சொன்னால் சுண்ணாதில் இருக்கிறேன். நான் ஒரு கடைக்கு வந்திருக்கேன். Queens Park கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட சுண்ணாதில் மூன்று கடை இருக்குது பாருங்க. அதில் பொடியங்களுக்கான கடை கிங்ஸ் பார்க் இருக்குது. அப்படி இதில் ஒரு மூன்று கடை தள்ளி அங்காளம் Queens Park இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக சாரி கண்டே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற முழுக்க முழுக்க இந்தியன் சாரிகள்லாம் நீங்கள் இருக்குது. அதாவது யார் இந்த சேனலை புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அப்படியே நாங்கள் முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் இதில் பாருங்க, இந்த சாரி இதில் கட்டியிருக்கிற சாரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஒன்லி. இதில் பாருங்க, அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இந்த காலத்தில் சாரி எடுக்கலாம்ன்றது நான் கேட்கறதுக்கு அதிசயமாக கிடக்குது. இதில் பார்த்தா தெரியும் பாருங்க, இஞ்சால நல்ல கலர் கலர் சாரிகள் இருக்குது பாருங்க. மஞ்சள் கலர், வெள்ளை கலர், நல்ல அருமையான சாரிகள் எல்லாம் இருக்குது. உண்மையாகவே என்னால் நம்ப முடியாத கிடக்கு. அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு சாரியா? அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு சாரின்னா உண்மையாக நம்ப முடியாத கிடக்கு. அப்படி நாங்கள் வாங்க உள்ளுக்க போய் ஓனரோட கதைப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். எப்படி
இந்த கடை ஆரம்பிச்சு எத்தனை வருஷமாகுது?
என்ன இப்போ இந்த நெக்ஸ்ட் ஃபோர்டீனோட பத்து வருஷம் ஆகுதுன்னா
அதாவது வார மாதம் பதினாலாம் தேதியோட பத்து வருஷம், சரியா?
பத்து வருஷம் அண்ணா.
பத்து வருஷம் ஆகுது. என்ன மாதிரி இங்கே சாரி மட்டுமா இருக்குது இல்லாட்டி?
இங்கே ஃபுல்லாக சாரிண்ணா.
ஆ
இங்கே சாரி இதுக்கு முன்னுக்கு இங்கால ரெண்டு கடை தள்ளி சல்வார், ரெடிமேட் லேடிஸ் ஐட்டங்கள், சின்னாக்கள் கிட்ஸ் ஐட்டங்கள் இருக்குண்ணா.
ஆ
பட் முன்னுக்கு ஒரு ஜென்ஸ் கடை புரியுமா தனியாக இருக்குது. எல்லாமே புரியுமா செப்பரேட்டாக. இங்கே சாரி என்ன சாரி, ஜென்ஸ் என்ன ஜென்ஸ், லேடிஸ் ஐட்டத்துக்கு புரியுமா இருக்குது.
ம்
மூணு ஷாப் மூணு ஷாப் இருக்குது.
அதாவது இந்த இடத்துலயே மூன்று கடை இருக்குது என்ன உங்களோட கடை.
ஆ ஆமாண்ணா
அதில் குறிப்பாக எங்கால அந்த காரணம் ஏதாவது சாரி என்றா சாரி மட்டும் செல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி மூன்று செட்டப் செய்து வச்சுக்கிறீங்களா என்ன?
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஓ ஓ சாரிலாம் ஸ்டார்டிங் வந்து எங்கள்கிட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்துங்க.
ம்
Six hundred rupees starting price வந்து six hundred, eight hundred, thousand rupees.
ம் ம் அறநூறுவாய்க்கெல்லாம் என்ன இந்த சாரி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குதா உங்களுக்கு?
J சும்மா தொகையாக எடுக்கிறபடியானா அந்த அப்படி கொஞ்சம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது.
ஆ
சின்ன சின்ன ப்ராஃபிட், கொஞ்சம் விற்கிற வீதம் கூட, அவ்வளோதான். ப்ராஃபிட் சின்ன, விற்கிற வீதம் கூட.
ஆ விற்கிற ம்.
இப்போ பட்டு சாரிலாம் ஆயிரத்தி அறநூறுவாலேருந்து ஸ்டார்டிங். பட்டு சாரிக்கு நான் வெட்டிங் ஆயிரத்தி அறநூறுவா பட்டு சாரி இருக்குண்ணே.
எவ்வளவு? ஆயிரத்தி அறநூறுவாய்க்கெல்லாம் பட்டு சாரி கிடக்கு. எனக்கு அந்த அறநூறுவாய்க்கு சாரியை பார்த்துட்டு நான் ஏங்கிட்டேன், இந்த காலத்தில் அறநூறுவாய்க்கு சாரியாண்டு.
அந்த ப்ரைஸுக்கு அப்படி வராதுன்னா சும்மா எங்களுக்கு குவான்டி குவான்டிட்டி எடுக்கிறபடியாக சும்மா சின்ன ப்ராஃபிட் சும்மா செய்யக்கூடியதாக இருக்குது.
ம் ம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
இப்போ நாங்கள் முன்னுக்கு அறநூறுவா சாரி பார்த்து நாங்கள் இதில் இருக்கிற எல்லாமே அறநூறுவா சாரி தானே?
ஆமாம், இதில் இருக்க எல்லாமே அறநூறுரூவா சாரி தான்.
ம். அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ம், எல்லாமே அறநூறுரூவா.
அறநூறுவா என்ன?
ம்,
பச்சை கலரை பாருங்க, இது வந்த உடனே கண்ணை குத்த துவங்கிட்டு இந்த பச்சை கலர்.
இந்த ஒயிட்டு இதுவும் வழியில் கட்டியிருக்கு டோலுக்கு நல்லா இருக்கும்.
ஓ, இதெல்லாம் அருமையாக இருக்குது என்ன? ம். அதில் நாங்கள் காட்டியிருப்பேன் முன்னுக்கு என்ன, இந்த கலர் தான் நல்லா இருந்தது.
ஓ,
இது பார்த்தா தெரியும் பாருங்க, இஞ்சி இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெளில போடணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி கலரை மாற்றி மாற்றி.
கொமனா ப்ளவுஸ் போடலாம் மாற்றி.
ம். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அறநூறுவா சாரிகள்.
இது எல்லாமே அறநூறுரூவா.
ம்.
அடுத்தது வந்து எண்ணூறுரூவாக்கு சாரீஸ் இருக்குது.
எண்ணூறுரூவாய்க்கு என்ன அந்த சாரியை பார்ப்போமா நாங்கள்? வாங்க.
ஓகே வாங்க.
எந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிறது அவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணூறுரூவா சாரிகள். ஆனால் இந்த சாரிகளை பற்றி சொல்லுவீங்களா? என்ன மாதிரி இதெல்லாம் விரும்பி எடுக்கிற மக்கள்?
ஓ, இதெல்லாம் விரும்பி எடுப்பினோம்.
ம்.
இந்த கலர்ஸ் எல்லாம் கூட விரும்பி எடுக்கிறார்கள்லாம் ஃபுல்லாக பிளெயினாக தான் வரும்.
நல்ல நல்ல. ம்
கொமன் ப்ளவுஸ் போட்டு போடலாம் இந்த சாரியெல்லாம். கூட விருப்பமான கலர்ஸ்கள் கஸ்டமர்ஸ் அதுக்கேற்ற குவாலிட்டியாக இருக்கும் கொஞ்சம்.
ம். விலை குறைவென்றாலும் அதுக்கேற்ற இது இருக்குது என்ன, குவாலிட்டி இருக்குது என்ன,
இதெல்லாம் சூப்பர் கலர்.
நல்ல அருமையான கலர் என்ன.
ம், ஒரே மாதிரி என்றாலும் எடுக்கலாம் இதில் சேம்.
ம். என்ன மாதிரி இதெல்லாம் விரும்பி வாங்கி கொண்டு போகிறாங்களே என்ன?
ஓ, இதெல்லாம் விரும்பி கூட டீச்சர்ஸ் மாதிரி தான் கூட விரும்பி வாங்கினேன்.
ம். டீச்சர்ஸ் மாதிரி இந்த மாதிரி வா.
நல்ல கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ம். இதில் இருக்கிற இவ்வளோ சாரியுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் ரூபா சாரி. இப்போ வாடிக்கையாளர் இந்த கருத்து எப்படி இருக்குது அந்த விலைகளை பற்றி?
ஓ, ப்ரைஸ் எல்லாம் ஓகே. வெளியில் எடுக்கிற விட இங்கே கொஞ்சம் மலிவாக இருக்குன்றவன்னு சொல்லினோம்.
ம். குறைவுன்ற மாதிரி தான் சொல்லணும் என்ன? ஏண்டா நான் பார்க்க தெரியுதானே, வந்தோடனே முன்னுக்கு இம்ப்ரெஷன் நல்லா இருக்குது.
ஓகே, இதெல்லாம் ஆயிரம் ரூபா தான்.
ம்.
இது வந்து சோப் சில்கில் வரும் கூட.
சாஃப்ட் சில்க்.
இதெல்லாம் விரும்பி எடுப்பாங்க இந்த சாரியெல்லாம்.
ம். யார் யார் எடுப்பாங்க? டீச்சர் மாதிரி அப்படியா இல்லாட்டி?
ஓ, டீச்சர்ஸ் மாதிரி நார்மலாக கோயில்களுக்கு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த சாரி.
ம் ம்
கூட டீச்சர்ஸ் மாதிரி தான் இதில் வந்து விரும்பி எடுப்பினோம்.
ம். இந்த மாதிரி செக் செக்காக இருக்கிறது யார் விரும்பி எடுப்பாங்க?
இதெல்லாம் இதெல்லாம் டீச்சர்ஸ் மாதிரி கூட டான்ஸுகளுக்கெல்லாம் எடுப்பினோம்.
இல்லை டான்ஸுகளுக்கோ, டான்ஸுகளுக்கு இந்த மாதிரி தான்.
கூட எடுப்பினோம் இந்த செக் சாரிகள் ஒரே மாதிரியெல்லாம் எடுக்கலாம்.
ம் ம்
இப்போ பத்து பதினஞ்சு வரையில் இது ஒரே மாதிரி எடுத்து கொடுப்போம் இந்த சாரியில் வந்து.
ம். ஃபோனில் இருக்கிறார்கள் சில நேரம் அந்த வீடியோ கால் அந்த மாதிரி எடுத்து காட்டுற அப்படி சிஸ்டம் இருக்குதா?
ஓ, நான் ஆன்லைன் டெலிவரியும் செய்கிறேன்.
செய்கிறேன் நீங்கள் என்ன?
ஓ, வெளி இடத்துக்கெல்லாம் அனுப்புகிற சாரி.
ம் ம்.
எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, Queens Park டெக்ஸ்டைல்னு அடிச்சிங்கன்னா ஃபேஸ்புக் வரும். டிக்டாக்லாம் இருக்குது எங்களோட.
டிக்டாக்ல எல்லாம் இருக்குது என்ன?
பார்த்து
இப்போ புதுசாக வர டிசைன் எல்லாம் டிக்டாக்ல அப்டேட் பண்ணி கொண்டு இருப்பீங்க என்ன?
டிக்டாக்ல அப்டேட் பண்ணி கொண்டு இருப்போம். டெய்லி அப்டேட் பண்ணி கொண்டே இருப்போம் டிக்டாக், ஃபேஸ்புக் அப்படி.
ம். இப்போ உங்களுக்கு ஏதாவது வீல்ட் ஏதாவது நீங்கள் ஆர்டர் பண்ணி அந்த மாதிரி எடுக்கணும்னு சொன்னால் என்ன நம்பர் நான் உங்களுக்கு போட்டு வரேன்னு பாருங்க. இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இருக்கிற இவ்வளோ சாரியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூறுரூவா சாரி. இது என்ன மெட்டீரியல்?
இது வந்து கொட்டன் மெட்டீரியல்.
ம்.
நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். Magenta, dark blue, red colours, இந்த க்ரீன், பர்பிள், நிறைய கலர்ஸ் இருக்குது இதில்.
இது எந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கொடுப்பாங்க இந்த சாரி?
இதுகள் கூட டீச்சர்ஸ் கோயில் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கொடுத்தலாம்.
ஆ கூட வைப்பாங்க என்ன?
ப்ளவுஸ் வந்து கிராண்டாக போட்டால்.
ம். ப்ளவுஸ்லேயும் இருக்குது என்ன?
ஓ, ப்ளவுஸ்
இப்போ அதில் போடக்குள்ள இந்த ப்ளவுஸ் கொஞ்சம் இதாக இருக்கிறதால சாரி இதுக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
ம் இதுக்கு ஒர்க் பண்ணின ப்ளவுஸ் வந்து போட்டுனோம்னா நல்லா கிராண்டாக காட்டும் இந்த சாரியெல்லாம்.
ம். கிராண்டாக காட்டும் என்ன?
இதே ப்ரைஸ்லேயே இன்னொரு சாரி இருக்குது.
ம். இங்கால என்ன?
ம் வந்து அதே மாதிரி கொஞ்சம் ரிச்சாக வரும், குவாலிட்டியாக இருக்கும் இந்த சாரி வந்து.
ம். இது என்ன மாதிரி?
ஆயிரத்தி முந்நூறு தான். சொஃப்டான மெட்டீரியல், சொப் சில்க்குன்னு சொல்லுவாங்க இந்த சாரி.
ம்.
நிறைய கலர்ஸ் இருக்குது. பர்பிள், டார்க் ப்ளூ, டார்க் க்ரீன் சேம் வந்து ஒரே மாதிரி எடுக்கலாம்.
ம் ஸ்டாக் வச்சுக்கிறீங்க என்ன?
இது மாதிரி ஸ்டாக் இருக்குது, ஸ்டாக் இருக்குது.
ஸ்டாக் இருக்குது, நான் கடையில் வைக்கத்தான் இடம் இல்லை. எல்லாம் அந்த இப்போ நீ கோயிலில் வருது, கோயிலில் கற்பூரச்சட்டி எடுக்கிறதுக்கு கட்டலாம் இது. அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாரி எல்லாம் இந்த பர்த்டே பார்ட்டிகளுக்கு கட்டுற மாதிரி தான் இந்த டிசைன் எல்லாம் இருக்குது. இது இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த ப்ளவுஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது என்ன?
ம் ப்ளவுஸ் வந்து பிரிண்டில் வரும்.
ம்
ஃபுல்லாகவே சாரி வந்து பிளேன், ப்ளவுஸ் வந்து பிரிண்டில் வரும்.
பிளெயினாக இருக்குது, ப்ளவுஸ் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். ம்
வேறு வேறு டிசைன்களில் வரும் ப்ளவுஸ் வந்து. ஒவ்வொரு ஃபோட்டோ பாருங்க.
இங்கே இதில் ஒரு ஃபோட்டோ பாருங்கள் என்ன மாதிரி இருக்குண்டு. இங்கே இதில் பாருங்க ஒவ்வொரு கலரும் இருக்குது. எந்த மாதிரி பார்ட்டிகளுக்கு கட்டிட்டு போக நல்லா இருக்கும். ஆயிரத்தி அஞ்சூறு அந்த விலைகளுக்குள்ளே கணக்கு சாரிகள் இருக்கு என்ன ஒரு.
ஓ ஆயிரத்தி ஐநூறு அதுக்குள்ளேயே நிறைய சாரீஸ் இருக்குது.
ம்
இதுக்கும் வந்து ப்ளவுஸ் வந்து பிரிண்டில் வரும்.
ம்
சாரி வந்து செக்கில், ப்ளவுஸ் வந்து பிரிண்டில் வரும். இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரெட்.
எல்லாம் கோயிலுக்கு கட்ட நல்லா இருக்கும் என்ன?
ஓ
இல்லை பாருங்க சாரியில் அம்மாவும் பாருங்க.
இந்த சாரியெல்லாம் வந்து யூனிஃபார்முக்கும் இப்போ தேவைண்டா நாற்பது ஐம்பது சாரிகள் வந்து எடுத்து கொடுப்போம் யூனிஃபார்ம்.
ம் ம் அம்மாவும் பார்த்த உடனே இப்போ சொல்லுவா ஏதாவது பார்த்து வைடா வந்து. உங்களுக்கு இந்த சாரி வேணுமா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி கணக்கு சாரிகளுக்கு உங்களோட காட்டுறேன், நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா சாரி தான். இங்கே இது என்ன மெட்டீரியல் இது?
இது வந்து பட்டு பட்டும் கோட்டனும் மிக்ஸ் பண்ணி வரும்.
ஆ ஆ பட்டும் கொட்டனும் மிக்ஸ் பண்ணியும் வருதா இப்போ?
ஓ
என்ன புஷ்பான்னு வருது?
சாரி இந்த பேர்
புஷ்பா நல்ல பேரில் சாரி இருக்குது, நல்லா இருக்குது. இதுலேயும் நல்ல கலர்கள் இருக்குது பாருங்க.
நல்ல கலர்ஸ் இருக்குது.
ம்
மஜந்தா, பிங்க்.
இதுக்கு அந்த ப்ளவுஸ் துணி உள்ளுக்கு வருமா இல்லாட்டி இருக்குது என்ன?
ஓ ப்ளவுஸ் துணி இருக்குது. ஓ வித் ப்ளவுஸ் தான்.
ம்
பிரிண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த இதுலேயே இருக்குது ப்ளவுஸ்.
ஆ இங்கே இருக்குது ப்ளவுஸ் துணி. ம் கோயம்புத்தூர் பட்டு, கோயம்புத்தூர் பட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் சாரிகள் தான் இங்கே இருக்குது.
ஓ இந்தியன் சாரி தான்.
துணியிலே தெரியுது பார்க்குறது, இந்த நல்ல லுக்காக இருக்குது என்ன.
ம்
இல்லை பாருங்க ஒவ்வொரு கலர்கள் இருக்குது பாருங்க.
நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க.
இஞ்சால டார்க் ப்ளூ இருக்குது, குருத்து பச்சை இருக்குது, ஒவ்வொரு ஒரு கலர்கள் இருக்குது பாருங்க. இங்கே உங்களுக்கு வேணுமான செலெக்ஷன் இங்கே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் காட்டுறது மட்டும் இல்லாமல் இங்கே ஏகப்பட்டது இருக்குது. இன்னும் வைக்கிறதுக்கு இடம் இல்லாததால் ஒரு குறிப்பிட்ட சாரிகளை மட்டும் காட்டுறோம் நாங்கள். இங்கே பாருங்க என்ன மாதிரி இருக்குண்டு.
ஆயிரத்தி ஐநூறு இந்த சாரி.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறு ஏகப்பட்டது இருக்கு. நான் ஒன்று ரெண்டாயிரம் கொண்டு பார்த்தா இதுலேயே சும்மா செலெக்ஷன் சொல்லி வேலை இல்லை, அவ்வளோத்துக்கு இருக்குது.
ஆ நிறைய டிசைன் இருக்குது. இதுவும் இதுவும் ஆயிரத்தி ஐநூறு தான்.
ரோசியா? ஆ காட்டன் சாரி என்ன சாரிகளுக்கு நல்ல நல்ல பேர்கள் வச்சுருக்கு.
கோட்டன் சாரி இது
ரோசி அது இது ரோசி கிரிசி அப்படின்னு ஒரு பேர்கள் வச்சிருக்கு வேற கொஞ்சம். ம் ம்
கான்ட்ராஸ்டில் வரும். தான் ப்ளவுஸ் பீஸாக இந்த லைன்ஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபா. முதல் பார்த்ததை விட இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். இந்த சாரி பார்க்கவே இருக்குது.
குவாலிட்டியாக இருக்கும் என்ன? அந்த ரெண்டாயிரம் ரூபா சாரி என்ன மாதிரி இருக்குண்டு
இதுவும் யூனிஃபார்முக்கு எடுப்பாங்க கூட ஒரே மாதிரி.
யூனிஃபார்முக்கு. ம் நூறு சாரியும் எடுக்கலாம் என்ன?
ஓ எடுக்கலாம்.
எத்தனை சாரியும் எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள், கவலைப்பட தேவையில்லை. இல்லை என்று கவலைப்பட தேவையில்லை. வந்து நீங்கள் நூறு சாரி கேட்டாலும் தருவீனா. நல்ல நல்ல கலர்கள் இருக்கு வேறு, நல்ல செலெக்ஷன் இருக்குது, எல்லாம் நல்லா இருக்கும் கட்டின இந்த சாரி எல்லாம். இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் ரெண்டாயிரம் சாரி தான். இது என்ன சாரி? இது காட்டன் சாரி தான், கொஞ்சம் குவாலிட்டி என்ன?
இதுவும் கொட்டன் சாரி தான். ஓ கொஞ்சம் குவாலிட்டியாக வரும்.
ம்
ரெண்டாயிரம் ரூபா கொட்டன் சாரீஸ். ஏகப்பட்ட கலர்ஸ்கள் இருக்குது.
நல்ல நல்ல கலர்கள் இருக்கு என்ன?
ஃபோட்டோ பாருங்க.
இங்கே பாருங்க, ஒரு ஒரு ஃபோட்டோக்களை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், ஒரு ஐடியா ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட விலையில் இருக்குது. அதால தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி நார்மலாக காட்டிட்டு போகிறோம். இல்லாட்டி நின்று இந்த சாரியை இப்படி விரித்து வச்சு மினக்கிட்டு காட்டலாம். கணக்கு இருக்கிறதால அப்படி அங்கால போவோம் என்ன நாங்கள்.
ஓகே, அடுத்து
இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சாரி. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு கலர்கள் இருக்குது வேறுங்க. இங்கே வேறுங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சாரி எல்லாம். இது என்ன சாரி? இது கையாலேயே செய்கிறது அப்படி தானே?
இது வந்து ஹேண்ட்லூம் சாரி. ம் கூட டீச்சர்ஸ் மேட் தான் கூட இந்த சாரி வந்து விரும்புவாங்க.
ம் இந்த மாதிரி சாரியை விரும்புவாங்க என்ன விரும்பி.
யூனிஃபார்முக்கும் எடுக்கலாம். இப்போவே எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குது, இதிலே வந்து எடுக்கலாம்.
இங்கே பாருங்க, இதில் பாருங்க, பச்சைன்னா பச்சைன்னு அப்படியே ஸ்டோக் அப்படி அடுக்கி வச்சிருக்கேன் பாருங்க. இதை எல்லா கலர்லையும் அப்படி ஒவ்வொரு ஸ்டோக்காக அடுக்கி வச்சிருக்கேன். இந்த கேரளா சாரிகளும் இருக்கு போல என்ன இந்தியா இருக்கு பாருங்க.
ஓ, கேரளா சாரி
கேரளா சாரி சில பேர் விரும்புவீங்க கேரளா சாரி கட்டுறதுக்கு, அதுக்கு நல்லா இருக்கும் கேரளா சாரி.
வேறு வேறு டிசைன்கள்ல இருக்குது, ஃபுல் டிசைன்.
ம் அப்புறம் கலர்கள் இருக்கு என்ன இங்கே இங்கே இந்த சாரியை பாருங்க.
ஓ,
கேரளா சாரின்னா கேரளாவுக்கு போக தேவையில்லை. நீங்கள் யாழ்ப்பாணம் வந்தாலே கேரளா சாரி எடுக்கலாம். யாழ்ப்பாணத்தில் சுண்ணாம் இந்த கடைக்கு வந்தீங்கன்னா கேரளா சாரி எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லாம் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா அந்த கேரளா சாரியில் ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ம் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா என்ன நல்ல லுக்காக இருக்கும் கேரளா சாரி கட்டினா. இப்போ அடுத்த கட்டமாக நாங்கள் வந்திருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பட்டு சாரியில் வந்திருக்கோம். இல்லை வேறுங்க, பட்டு சாரியில எனக்கு கலர்கள் இருக்குது. இல்லை வேறுங்க, இஞ்சி ஒவ்வொரு கலர்கள் இருக்குது வேறுங்க. இஞ்சி
டார்க் ப்ளூ, லைட் ப்ளூன்னு நிறைய கலர்ஸ் இருக்குது.
வேறு இடத்து தான் நல்ல கலர் கலராக வந்துருக்கு. நான் அடுத்து இல்லை நார்மல் கலரில் வந்து ம் எல்லாமே ஆயிரத்தி இரநூறு என்ன?
இந்த இதில் பார்க்கவே தெரியும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. ம், ஆயிரத்தி அறநூறு பட்டு சாரி.
ம் அப்போ அங்கால இருக்கிறது இங்கால பக்கம்
அடுத்த ப்ரைஸ்ண்டா இதில் இருக்கிறதுலாம் ரெண்டாயிரம் ரூபா, ஃபுல்லாக ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் ரூபா சாரிகளை பாருங்க. ரெண்டாயிரம் நல்ல கலராக பார்த்துடுங்க. உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எடுங்க.
இந்த இப்படி கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம் இங்கே இந்த பட்டு சாரி, பட்டு சாரி இந்த விலைக்கெல்லாம் இருக்குது பாருங்க.
எல்லோ ப்ளூவில் வரும், ப்ளவுஸ் பட்டில் வரும். நார்மலாக ஆயிரத்தி அறநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் வெட்டிங்குக்கு கொடுத்து கொண்டு போக மாதிரி எல்லாம் இருக்குது சாரி.
ஆயிரத்தி இருநூறு. ம் உடுத்தி கொண்டு போகலாம் என்ன? இப்போ பட்டு சாரின்றது வெட்டிங்கு தானோ இல்லாட்டி வேறு நார்மலாக கட்டி வேணும் என்ன?
நார்மலாக கோயில்களுக்கு கட்டிக்கணும், வெட்டிங் நார்மல் ஃபங்க்ஷனுகளுக்கு கட்டலாம்.
ம் கட்டி வேணும் என்ன? ம்
இதில் இருக்க ஃபுல்லாக ரெண்டாயிரம்.
இங்கே பாருங்க, நல்ல பச்சை கலரில் இருக்குது. கீழ் போர்டர் வேறு கலர்.
நிறைய நிறைய புது டிசைன்கள் எல்லாம் இருக்குது.
ம் இதுக்கும் பட்டு தான், எல்லாம் பட்டு தான் நெஞ்சு இதுக்குள்ள இருக்குது.
இந்த எல்லாம் பட்டு சாரி தான். முதல் பார்த்தது வந்து நாங்கள் கொட்டன் சாரியில் கலெக்ஷன், இப்போ வந்து பட்டு சாரி.
ம் ம் பட்டு சாரி ரெண்டாயிரத்தி இருநூறு.
இந்த சாரி எல்லாம்
இஞ்சி வேறங்க. இதெல்லாம் அருமையான கலர் உண்டு என்ன?
சூப்பர் கலர்
இந்த காலத்தாக்கள் கூட விரும்பி வேணும் இந்த கலரு. இந்த மாதிரி சாரி உண்டு அம்மா வச்சுக்கிறா போல, நாங்கள் ஞாபகம் இருக்குதோ. இப்படி ஒரு சாரி உண்டு அம்மா வச்சிருக்குதா. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருநூறுவா என்ன?
ரெண்டாயிரத்தி இருநூறு.
ம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு என்ன?
இது அதே மூலம் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் இந்த சாரி.
ம் இது எல்லாமே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா சாரிகள். ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. இதில் கீழே இல்லை, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு தானே என்ன?
ஓ, எல்லாம் எல்லாம் ஃபுல்லாக.
ம் பட்டு தானே என்னது?
ஓ, பட்டு
இங்கே வேறங்க சாரிகளை பாருங்க. இங்கே ரெண்டிங்கில் போகிறதா?
இப்போ லாஸ்ட்டாக வந்த. ஓ, எல்லாம் புது டிசைன் தான்.
ஓ இங்கே இது இது கொஞ்சம் புதுசு தான். இங்கே வேறங்க கொஞ்சம் முக்கோணம் வச்சு நல்ல டிசைனாக செய்திருக்கிறாங்க, யோசிச்சிருக்கிறாங்க கூட.
இந்த இதில் நல்ல
எனக்கு என்ன போர்டர் கொஞ்சம் நல்லா இருக்கு என்ன?
இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு தான்.
ம்
இந்த சாரிக்கு வந்து போர்டர் வராது.
ஆ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு என்ன?
ம்
இதெல்லாம் ஒரு வித்தியாசமான இதாக இருக்குது, டிசைனாக இருக்குது.
இதெல்லாம் இப்போ புதுசாக வந்ததா?
ஓ, புதுசாக வந்துருக்கு.
இதுலேயே கணக்கு வேறு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வேறு ஒரு டிசைன்கள் இருக்கு என்ன?
வேறு டிசைன் மாறும்.
இங்கே டிசைன் மாறும்.
டிசைன்
இதே மாதிரி என்ன நீங்கள் மட்டும் நினைக்காதீங்க, இதே மாதிரி கணக்கு டிசைன்கள் இருக்கு. இங்கே இங்கே இந்த டிசைனை பாருங்கோ, ஒவ்வொரு டிசைன்கள் இருக்கு. மூவாயிரம் ரூபா சாரி.
இந்த சாரி சோப் சில்குன்னு.
சாஃப்ட் சில்கா இல்லை பட்டா?
ஓ, Soap silk.
ஆ, soft silk மூவாயிரம் ரூபா சாரி. ஏன் பாருங்க.
ம் ஓ, இதெல்லாம் மூவாயிரம்.
ம், இங்கே பாருங்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பர்த்டே பார்ட்டிகளுக்கு கூட கட்டலாம் இந்த சாரி.
ம், நல்லா இருக்கும் என்ன. இப்போ கூட என்ன கலரை விரும்புவீங்க நம்ம பெண்கள்?
Purple, onion pink,
onion pink வேறு இந்த பச்சை குருத்து பச்சைகள் பிங்க் கலர்கள் எல்லாம் விரும்ப வேண்டாமா?
இந்த டார்க் க்ரீன்.
ஆ,
ஒரு ஆட்களுக்கு ஒரு டேஸ்ட். இது மூவாயிரம் ரூபா தான்.
மூவாயிரம் ரூபா என்ன
ப்ளவுஸ் வந்து பிரிண்டில் வரும்.
பிரிண்டில் வரும்.
சாரி ஃபுல்லாகவே பிளேன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு இது.
இந்த வரும்.
இது அந்த சிவத்தில் கோடு போட்ட மாதிரியே கிடக்குது. ஒவ்வொரு கூடு கூட நூல் இழுபட்ட மாதிரி நல்லா இருக்கும் இந்த கலர்.
இந்த இதுலேயும் கலர்ஸ் இருக்குது,
ம்,
வித்தியாசமாக வரும்.
இதுக்கு என்ன பேர்? தூக்கணுமா இதுக்கு பேர் என்ன பேர் இதுக்கு?
கெட் பீஸுக்கு வரும் அந்த கொஞ்சம் மாதிரி.
ஆ, கொஞ்சம் கொஞ்சம். ஓ, கொஞ்சம்
இங்கால அடுத்த ப்ரைஸ்ண்டா மூவாயிரத்தி ஐநூறு கொண்டு இருக்கு.
மூவாயிரத்தி அஞ்சூறா?
ஓ, இந்தா.
இதில் பாருங்க ஒரு டிசைனாக இருக்குது பாருங்க. இல்லை பூ போட்ட மாதிரி இருக்குது. இது மெட்டீரியல் மாறுபடுது என்ன சின்ன சின்ன என்ன.
ஓ, மெட்டீரியல் வித்தியாசம் வரும்.
ம், அதே மாதிரி சரி கணக்கு இருக்கு என்ன, ஒரு கலர்லேயே கணக்கு எடுக்கலாம் என்ன.
எனக்கு எடுக்கலாம்.
இதில் இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் வந்து இந்த ஜெல்லோ மஸ்டர்ட் கலர் தான் ப்ளவுஸுக்கு வரும்.
ம் ம்
இந்த ப்ரைஸ்னா நாலாயிரத்தி இருநூறு இந்த சாரியில்.
நாலாயிரத்தி இருநூறா?
ம்,
இந்த க்ரீன் நாலாயிரத்தி இருநூறா?
இது வந்து நாலாயிரம் நாலாயிரம்.
நாலாயிரமா? க்ரீன் கண்ணு குத்துது ஒழிய வடி ஒன்று எனக்கு தெரியாது. நல்லா கண்ணு குத்துற மாதிரி கிடக்கு என்ன கலர் எடுப்பாங்க என்ன.
ஆனால் எடுப்பாங்க, கட்ட நல்லா இருக்கு.
ம், இருட்டுக்கு போனாலும் தெரியும் இந்த க்ரீன்.
பாருங்க, இது வந்து நாலாயிரத்தி இருநூறு.
ம்,
அடுத்த ப்ரைஸ்ண்டா ஐயாயிரம் ரூபா வரும்.
ஐயாயிரம் ரூபா. இந்த மஞ்சள் எல்லாம் தூக்குங்க.
பார்த்தா இந்த இதெல்லாம் ஐயாயிரம் தான். ஓ, Rich cotton.
ஐயாயிரம் தான் என்ன? Rich cotton, அது பணக்கார கோட்டன் அப்படியா?
இதில் நிறைய கலர்ஸ்கள் இருக்குது.
ம்,
இந்த இந்த பட்டு சாரியெல்லாம் ஐயாயிரம். ம்,
இது எல்லாமே ஐயாயிரம் ரூபா சாரிகள் என்ன.
ஐயாயிரம் ரூபா. மற்ற இருக்குது எல்லோவிலேயே நீங்கள் ஒரே மாதிரி எடுக்கலாம்.
இதில் வெளியே ஒரு எல்லாம் ஒரே மாதிரி தான்? இல்லை இல்லை போர்டர்கள் மாறுபடுது என்ன?
எல்லாம் போர்டர்களுக்கு ப்ளவுஸ் வந்து வேறு வேறு கலரில் வரும்.
ம், ஆனால் எல்லோ சார்
ஆனால் ஜெலோ தான். இதில் நீங்கள் இப்போ ஒரே மாதிரி வெட்டிங் கட்டுறேன்டா ஐம்பது அறுபதும் எடுக்கலாம்.
எடுக்கலாம் என்ன?
இப்போவே ஸ்டொக் இருக்கு எங்கள்கிட்ட.
ஆ, இப்பயே வச்சுக்கிறீங்க என்ன?
ஓ, பத்தாயிரம் பதினொன்று ஒரு ப்ரைஸ் இருக்குது.
பத்து ப்ரைஸில் இருக்கு என்ன?
மற்றது ஐயாயிரம் ரூபாக்குள்ளே வந்து காட்டின சாரி எல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான்.
ம், ஆ,
இனி காட்ட போகிற ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே உள்ள சாரிக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம்.
டிஸ்கவுண்ட் இருக்குது. ஆனால் இதுக்கு இதுக்கு எந்த ஒரு கலவையுமே இல்லை என்ன.
டிஸ்கவுண்ட் ஓ, எல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸ்.
அதான் ஏற்கனவே குறைச்சி தான் கொடுக்குறீங்க என்ன?
ஓ, எல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் அடிச்சிருக்கு.
ம் ம்
மற்ற சாரிகள் எல்லாம் இப்போ இந்த இந்த கலெக்ஷனை பாருங்க. சோப் சில்கில் கிராண்டாக வரும்.
இது என்ன போகுது.
இதெல்லாம் பத்தாயிரம் ரூபா தான் உங்களுக்கு. நார்மலாக டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுற டாப் சில்கில் கிராண்டாக இருக்கும் இந்த சாரி எல்லாம்.
ம் நல்லா இருக்கும் என்ன?
ம் இதுக்கு பார்டர் வராது, பார்டர் உள்ள சாரீஸும் இருக்குது இதில். ம் நிறைய பத்தாயிரம் ரூபா அந்த கலெக்ஷன்லேயே நிறைய கலர்ஸ் கலெக்ஷனுகள் இருக்குது.
கணக்கு வெரைட்டி வெரைட்டியாக இருக்கு என்ன? நல்ல கலர்கள்ல இருக்கு.
எல்லாம் கிராண்டாக ரிச்சாக இருக்கும் பாருங்கள். பத்தாயிரம் ரூபா தான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி போடுவோம் நேராக வந்து.
டிஸ்கவுண்ட் இருக்கும் என்ன?
இன்னொரு ப்ரைஸில் இருக்குது, பதினஞ்சு வரும்.
ம் அங்காயா பதினஞ்சு எடுத்து காட்டுங்க.
இது கூட விரும்பி எடுப்பாங்க இந்த சாரியில் வந்து.
இந்த சாரி என்ன?
இந்த சாரி இந்த பாருங்க, இது வந்து வெட்டிங்குக்கு நார்மலாக கட்டும் எடுப்பாங்க.
என்ன மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கூட இதை எடுப்பாங்க? ஆ ஆ
கூட பொரினசாக்கள் அவங்க கூட எடுப்பாங்க இந்த சாரி வந்து. என்ன பாருங்க,
இந்த மினுங்கின மாதிரி இருக்கு என்ன?
புதுசு மாடல் சில்வர் டிசைனில் வரும்.
ம்
இதுலேயே கொப்பர் டிசைனும் இருக்குது, சில்வர் டிசைன்.
சில்வர் நல்ல இங்கே கலர்களும் இருக்குது, நல்ல கலர் செலெக்ஷன்களும் இருக்குறாங்க. பதினாயிரம் ரூபாய் என்ன?
ம் பதினஞ்சாயிரம்.
இதுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்கு என்ன?
இதற்கெல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்குது. கூட வெட்டிங்குக்கு முதல் கட்டுற சாரிக்கும் இப்படி சாரியில் எடுப்பாங்க.
ஆ வெட்டிங்குக்கு முதல் கட்டுறது.
கூரைக்கு முதல் கட்டுற சாரிக்கு எடுப்பாங்க.
ம்
இப்படி மற்ற சாமத்தி வீடு பொண்ணுக்கெல்லாம் எடுப்பாங்க.
இப்போ கூடுதலாக இது எடுத்து கொடுத்து கொண்டு இருக்காங்க என்ன?
இதுலேயே ஓ கூடுதலாக எடுக்கிறாங்க அந்த ப்ரைஸுக்கு.
ம்
இது விட கூடின ப்ரைஸுக்கும் இருக்குது.
நான் நினச்சின்னா சாரி என்றாலே ஒரு பத்தாயிரம் பதினாயிரத்துக்கு தான் இருக்கும்னு நினச்சது. ஆனால் இங்கே வந்தால் தான் தெரியுது அறுநூறுவாய்க்கும் சாரி இருக்குண்டு.
ஓகே, அடுத்தது இது வந்து பதினஞ்சுக்கு மேலே உள்ள சாரீஸ்கள்.
அடுத்தது அதில் வேறு ஏதாவது இருக்கா? ம் இது எல்லாமே பதினஞ்சுக்குள்ள மேலே.
ஓ மேலே கிராண்டாக எடுக்க போகிறாங்க வேண்டாம், இன்னும் ஒரு ப்ரைஸில் இருக்குது.
ம்
ம் இந்த இதை பாருங்க.
நல்ல ஒரு கலராக பார்த்துடுங்க. இதாவது பதினாயிரத்துக்கு மேலே என்ன?
ஓ பதினஞ்சுக்கு மேலே. ம் இதுக்கெல்லாம் நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி போடுவோம்.
இது என்ன? இது என்ன பட்டு தானே இல்லாட்டி பட்டு தான்?
ஓ பட்டு சாரி, பட்டு.
சாரியில் இது பட்டு எதுன்னு கண்டுபிடிக்க தெரியாது, அதில் தான் கேட்குறேன் நான். அந்த அனுபவம் இல்லை எனக்கு.
இதில் நிறைய கலர்ஸ்கள் இருக்குது, வேறு வேறு டிசைனுகள் வரும்.
ம் ஏகப்பட்ட கலர் இருக்கு என்ன?
ம் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த இந்த சாரியும் வரும். இது வந்து அதை விட கொஞ்சம் ரிச்சாக கிராண்டாக வரும். ப்ளவுஸ் பீஸ் வேறு கலரில்.
ம்
ம் பல்லாக்கு டிசைன் இப்போ கொஞ்சம் ரன்னிங்காக போகுது.
என்ன பல்லாக்கு டிசைனா?
பல்லாக்கு டிசைனு.
ஆ கீழே டிசைன் வரும் என்ன? பல்லாக்கு தூக்குற மாதிரி என்ன?
ம் கீழே பல்லாக்கு தூக்குற மாதிரி டிசைன் வரும்.
ராணியை தூக்கி கொண்டு போகிறது என்ன?
இதுதான் இப்போ கூட இப்போ ரன்னிங்காக போடுற சாரி வந்து.
ஆ
இந்த வரும். இது வந்து பல்லாக்கு டிசைனில் வந்து கிராண்டாக வரும்.
ம் அவர் இதானே தங்க அவர்கிட்ட கேர்ள் ஃப்ரெண்ட் எடுத்து கொடுக்க போகிறாரா அடுத்த கட்டம்.
இந்த இதில் வேறு கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது.
ம் பல்லக்கு டிசைன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் காஞ்சிபுரம் இருக்கு என்ன?
ஓ பியூர் காஞ்சிபுரம்.
ம்
இது வந்து ஐம்பதுலேருந்து எழுபது மட்டும் எங்கள்கிட்ட இருக்குது.
ம் ஒரு விலைக்கு இருக்கு என்ன?
ஒவ்வொரு ப்ரைஸ்லேயே இருக்குது.
ம்
இது விட வேறு கலெக்ஷனும் இருக்குது வந்து.
ம்
இந்த பாருங்க.
இந்த காஞ்சிபுரத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு என்ன? காஞ்சிபுரம் சாரி என்ன?
ம் பியூர் இது.
பியூர் காஞ்சிபுரத்தில் வரும்.
ம். இதில் பாருங்க என்ன மாதிரி இருக்கு நெஞ்சு.
இன்னும் நிறைய கலர்ஸ்கள் இருக்குது இதுலேயே,
ம். இதில் நார்மலாக ஒரு முன்னுக்கு உங்களுக்கு தோட்டத்துக்கு கொஞ்சம் எடுத்து காட்டுறோம். கணக்கு கலர்கள் இருக்கு என்ன.
நிறைய கலர்ஸ் இருக்குது இதுலேயே.
ம். ஐயாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பல்லக்கு சாரி இருக்குது. எதிர்பார்க்க மாட்டீங்க நம்ம என்ன எப்படி ஐயாயிரம் ரூபாய் இருக்குன்னு என்ன.
ஓ, ஐயாயிரம் ரூபாய்க்கு பல இது நாங்களே டிசைன் பண்ணி கொடுத்து அடிக்கிற சாரி. இந்தியாவில் டிசைன் பண்ணி அடிக்கிற பல்லாக்கு டிசைன் வந்து Queens Park லேபிளே அடித்து வரும் உங்களுக்கு வந்து.
நீங்களே டிசைன் பண்ணி எடுக்கிறீங்க என்ன? அதான் உங்களோட Queens Park அந்த இதில் இருக்கு என்ன. ம்.
நிறைய கலர்ஸ் இருக்குது வேணும்.
இதுலேயும் கணக்கு இருக்குது. முன்னுக்கு கொஞ்சம் நார்மலாக உங்களுக்கு வியூ காட்டுறோம்.
கிராண்டாக இருக்கும். இப்போ ஒன்றை ஓப்பன் பண்ணி பார்க்க. ம் வரும், கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸுக்கு வரும்.
நல்லா இருக்கு என்ன.
பொடி ஃபுல்லாக அந்த பல்லாக்கு டிசைனே வரும்.
ம். இதில் இருக்கிற சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூரை சாரி. இந்த கூரை சாரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கலர்லாம் வரும். ஒன்று மெரூன், ஒன்று சோப்பு கலரில். இது என்ன மாதிரி, இதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து கூரை சாரி எல்லாம் பியூர் காஞ்சிபுரம் இருக்குது, நார்மலாகவும் இருக்குது.
ம்.
கூரை வந்து நார்மலாக இருபதுலேருந்து எழுபது மட்டும் இருக்குது எங்கள்கிட்ட கூரை சாரி.
இருபதுலேருந்து எழுபது மட்டும் இருக்கு என்ன.
இது விட நிறைய டிசைன் இருக்குது. இப்போ உங்களுக்கு நார்மலாக சாம்பிள் தான் வச்சிருக்கு.
ம். ம். சாம்பிள் என்ன இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓ, ப்ளவுஸ் வந்து ஒர்க் பண்ணி எல்லாம் வரும், ஆரி ஒர்க் பண்ணி வரும்.
ம்.
அப்படியே கோம்போ செட் வரும்.
ம்.
வந்து குறைஞ்ச ப்ரைஸு பட்ஜெட்டுக்கு செய்ய வெட்டிங் வந்து செய்யக்கூடியாக்கள்
ம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே நினைப்பீங்க, அதாவது வெட்டிங்கண்டா அந்த உடுப்பு வாங்கினா பெரிய லட்சக்கணக்கெல்லாம் வாங்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கும் வாங்கலாம்.
இந்த கோம்போ செட் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு.
ம்.
வேட்டியும் வரும், ஷர்ட் வந்து சாரி.
சாரி வரும் என்ன. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேட்டிக்கு ஏற்ற மாதிரியே ஷர்ட்டில் இருக்கு வேறுங்க. இதில் வேறு கருப்பு போர்டர் இருக்கிற மாதிரி கருப்பு ஷர்ட் இருக்குது. இதில் வேறு ஒவ்வொரு கலருக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. லைனுக்கு அடுக்கி வச்சிருக்கு, உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி கணக்க கலர்கள் இருக்கு என்ன.
ஓ, நிறைய ஒரே மாதிரியும் எடுக்கலாம் இதில் வந்து செட்டாக.
ம். ம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக உங்களுக்கு நாங்கள் சாரி எல்லாம் காட்டிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால பொடியங்களுக்கான கடையும் இருக்குது. அங்கால மற்றது என்ன கடை?
மற்ற கேர்ள்ஸுண்ட top item, lehenga, frock item எல்லாம் இருக்குது கேர்ள்ஸுக்கு ஐட்டம்.
top ஐட்டங்கள் என்ன. ம். அந்த ம் அந்த கடையும் உங்களுக்கு கொண்டு காட்ட போகிறோம். வாங்க அப்படி நாங்கள் போவோம் அந்த கடைக்கு என்ன. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே வந்து இருக்கணும்னு சொன்னால் Queens Park மற்ற கடை வந்திருக்கும். இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேங்கா ஐட்டங்கள், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மட்டும் இல்லாமல் இந்த டொப் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. உள்ளுக்க போவாங்க வேறேக்கிலே இந்த பொம்மைகள் எல்லாம் டம்மி பொம்மைகள் வச்சிருக்கேன்னா கேன் பேக்குகள் பாருங்க, நல்ல டிசைன் டிசைனான கேன் பேக்குகள், மற்றது பொடியங்களுக்கான பொடியங்களுக்கான பெல்ட்டா பட்டுகளுக்கான பெல்ட்டான்னு தெரியல, பெல்ட்டுகள், மற்றது இங்கே தொப்பிகள் எல்லாமே இருக்குது. நாங்கள் அப்படி உள்ளுக்கு போவோமாங்க. தேங்காய்களும் அந்த டொப்புகளும் காட்ட போகிறோம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்ட்டி ஃப்ராக் இருக்கு என்ன, அதாவது ஒரு வயசுல அந்த பர்த்டே கொண்டாடுறதுக்கு போடுறது தானே.
ம் ம் இதில் வந்து yellow, red colour, blue colour, pink colour, நிறைய கலர்ஸ்கள் இருக்குது.
என்னென்ன கலர்கள் இருக்கு? ம் ம்
த்ரீ தௌசண்ட்லேருந்து பார்ட்டி ஃப்ராக் இருக்குது. இது வந்து டிஸ்கவுண்ட் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு அப்படி போடலாம். வெட்டிங்களுக்கு போடுற மாதிரி லெஹங்கா அப்படி சின்ன தான்.
எத்தனை வயசுக்காரது
இது வந்து ஒரு ஃபைவ் இயர்லேருந்து டுவெல் இயர் வேறு ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஆ எங்க இதெல்லாம் தச்சு வருமா இல்லாட்டி தைக்க வேணுமா?
இதெல்லாம் ரெடிமேடாக தான் வரும்.
ம் ப்ளவுஸ் எல்லாம் தைக்கணும்.
ப்ளவுஸ் மட்டும் நான் தைக்கணும்.
என்ன ஒரு பிங்க் கலர், ரோஸ் கலர் உண்டு. ம்
ஷோலோட சேர்த்து ப்ளவுஸ் பீஸ் வரும்.
ம்
இது கொஞ்சம் ரிசப்ஷன் இதுகளுக்கு கொஞ்சம் வெட்டிங்
ஆ இது லேங்கா மாதிரியும் இருக்கும். இந்த இது என்ன என்ன வேறு மெத்ததுக்கு
சாரி
சாரி இல்லை மெத்தட் சொல்லுவாங்க,
லெஹங்கா மாதிரி காப் சாரி, ஓ காப் சாரி மாதிரியும் இருக்கும்.
காப் சாரி. ஆ காப் சாரி மாதிரி. ம்
இது கூட வெட்டிங்கள், கல்யாண பெண்களுக்கு ஏற்ற ஆடைகள்.
ம் இது என்ன இப்படி பாருங்க, என்ன தூக்கி ஒன்று நடக்கணும் இது எல்லாமே.
இதில் வந்து
இங்கே இதெல்லாம் பாருங்க, இது மட்டுமே ஒரு நாலு அஞ்சு கிலோ வரும் போல. ம்
இது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் குறைவு.
குறைவா? என்ன ப்ரைஸ் இது?
இது வந்து பதினஞ்சு அப்படி அடிச்சிருக்குது. இதில் வந்து உங்களுக்கு பத்து வீத டிஸ்கவுண்ட் கழித்து தரலாம்.
ம் பத்து வேண்டாம், ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓ அப்படி இருக்குது. இதில் வந்து ஒரு டிசைனில் இருக்குது.
ம்
இதே கலர்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் இதில் வந்து டிசைன் வேறு பேட்டர்ன்கள் அப்படி வேறு. உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு சொன்னால் இந்த கலரையே எடுக்கலாம்.
ம் அதுக்கு கணக்கு கலர்கள் இருக்குது.
நிறைய கலர்ஸ்கள் இருக்குது.
ம்
ஒயிட் கலர் இருக்குது, பர்பிள், பிங்க் அப்படி இருக்குது.
ம் இதில் இருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் டாப் என்ன?
யா இந்தியன் டாப். இது வந்து கேஜி பிராண்ட்.
ம் கேஜி பிராண்ட்.
இது வந்து எங்கேயும் எடுக்க இயலாது. ஆனால் எங்களோட Queens Park இல் மட்டும் இந்த பிராண்ட் இருக்குது. இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு இதில் டிஸ்கவுண்ட் இருக்குது. வேணும்னு சொன்னால் நீங்கள் வாட்ஸ்அப் இதில் நாங்கள் இதில் போடுவோம். அதில் பார்த்து நீங்கள் இதில் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து ஓ இதில் போடுவோம்.
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இல்லை, ஸ்டேட்டஸ்
பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நாங்கள் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். இதுக்கு இப்படி தொப்பி இருக்குது. இந்த மாதிரி இது வந்து பெரிய சைஸ்லேருந்து த்ரீ ஃபோர் ஃபைவ்லேருந்து இருக்குது சைஸ் வந்து.
ஃபைவ் எக்ஸ்எல் எல்லாம் இருக்குது.
இங்கே பெரிய சைஸ் வந்துலாம் இங்கே எடுக்கலாம் உங்களோட கடையில் வந்து.
ஃபைவ் எக்ஸ் எல்லாம் இந்த கேஜி பிராண்ட் தானே என்ன?
இதெல்லாம் கேஜி பிராண்ட் தான்.
ம் இதெல்லாம் கணக்கு கலெக்ஷன்கள் இருக்கு. என்ன ஒரு கலெக்ஷன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னாக்களுக்கு தேவையான அந்த வேட்டி சட்டை இருக்குது.
நிறைய கலெக்ஷன்கள் இருக்குது.
இது எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு மட்டும்
இது வந்து ஒன் இயர்லேருந்து ஒன் இயர்லேருந்து ஒரு பதினாலு பதிமூணு வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சைஸுக்கு இருக்குது. இது சின்னாக்களுக்குரிய ஆடை தான் இது.
சைஸுக்கு இருக்கு என்ன?
வேட்டி ஷர்ட்டு, ஓ ஒட்டிக்கோ ஹட்டிக்கோ.
ஒட்டிக்கோ வட்டிக்கோ தானே? ம்
இதில் வந்து கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. பிங்க் கலர், பர்பிள்.
ம்
இப்போ அவங்க பெண்கள் பெரியாக்கள் கேர்ள்ஸின் சாரிக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட வெட்டிங் சாரிக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து அவங்களோட கலருக்கு ஏற்ற மாதிரி ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளலாம்.
ம் அப்போ இந்த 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 கலருக்கு இந்த கலர் தர மாட்டீங்களா கேட்டா?
வேட்டி ஷர்ட் வந்து அப்படி தெரியல. அது ஏன்டா செட் செட்டாக வர்றது தான் வேறு.
ஆ ஆ ஓகே.
இப்போ அப்படி இந்த கலர் போட்டால் ஒரே மாதிரி இருக்காதானே.
இல்லை இல்லை அப்படி ஆசைப்பட்டா
அப்படி ஆசைப்பட்டு சொன்னால் அவங்க சாரியை மாற்றணும். அப்படி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே, இந்த வேட்டின் ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே இது கொடுக்கலாம்.
ஆ ஆ அப்புறம் ரெண்டையும் கொடுத்து விடுங்க.
இப்போ டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி எல்லாம் இருக்கும், கலர் வித்தியாசமாக எல்லாம் இருக்கும்.
ஆ இதுக்கு என்ன பேர் கேட்க மறந்துட்டேன். இதுக்கு என்ன பேர்?
இது வந்துன்னா ஒரு பார்ட்டி ஃப்ராக்.
ஆ
இது வந்து பார்ட்டி வேர் போடுற மாதிரி, இப்போ நைட் பார்ட்டியல், சும்மா ஒரு பர்த்டே பார்ட்டியல் அந்த மாதிரி இதுக்கு போடக்கூடிய மாதிரி தான் இது.
ம்
பெரிய கடை
ம்
Full gown. மற்றது வந்து இதுக்கு வந்து சோல் வரும், இதுக்கு கால் வராது, சோல் மட்டும் வரும்.
ம்
இது வந்து ஃபுல்லாக போடுறது, சோல் போடாமையும் போடலாம், ஃப்ரொக்காவும் போடலாம்.
ம் கூடுதலாக இந்த பா பாட்டிகளுக்கு போடுறோம்.
பார்ட்டிகள் போடுற மாதிரி தான், நைட் பார்ட்டிகள் அந்த மாதிரி போடுறது தான் இது.
ம் இப்போ காலமாக போட இல்லாத
காலமாக போட்டால் இது வந்து தெரியாது,
என்ன தெரியாது?
பிரைட் தெரியாது. நைட்டில் போட்டால் தான் இந்த வந்து இந்த டிசைன் வந்து கொஞ்சம்
ஆ நைட்லனா போடணும் சரியா?
நைட் பார்ட்டியில் இது கூட அப்படித்தான். சும்மா நார்மலாக இல்லாத எல்லா டைமிலும் போடாயினம் தானே.
ம் ஆ அப்போ இந்த கலர் போடலாம் தானே காலமாக்கி,
ம் என்ன கலர் போட்டாலும் ஓகே, பரவாயில்ல.
பரவாயில்ல. என்ன இது பஞ்சாபியோ?
ம் இது வந்துன்னா சைட் ஓப்பன் பஞ்சாபி. இது சும்மா நார்மலாக ஃபங்க்ஷனில் போடுற மாதிரி வேணும், ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வேணும்.
ம்
ஆனால் ப்ரைஸ் குறைவாக கோயில்களுக்கும் போடலாம் இது.
அப்போ கோயிலுக்கு போட்டு கொண்டு போயிடாதா? ஆ
இதில் வந்து நிறைய கலர்ஸ் டிசைன்கள் இருக்குது. மற்றது வந்து சொன்னால் இதில் நிறைய கலர்ஸ் வந்து காட்டிடலாம்.
ம்
ஏன்டா பல கலர் நிறைய கலர்ஸ்கள் எல்லாம் இருக்குது. அப்போ இதில் வந்து ஒன்று ரெண்டு கலரை காட்டுறோம்.
நல்லா டைம் போகுதாம் என்ன? இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கலக்கக்கூடாது என்ன?
ஒரு டைம் போகுது.
சொன்னால் நாங்கள் போக போகிறது கிங்ஸ் பார்க்.
மைக்
இதுக்கும் அவங்களோட கடை தான், பொடியங்களுக்கான கடை. வாங்கோ, எங்கே கொண்டு அடிக்க போகிறோன்னு தெரியாது.
மைக் எடுப்போம்.
பாருங்க, இதான் அந்த கடை கிங்ஸ் பார்க்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே பொடியங்களுக்கான உடுப்பு தான் இருக்குது. இதில் வந்து சொன்னால் என்னென்ன உடுப்புகள் எல்லாம் இருக்குது உங்கள்கிட்ட?
இங்கே வந்து என்ன படிக்கணுக்கான மாடல் ஷர்ட்ல இருந்து செக் ஷர்ட், பாப்கார்ன் ஷர்ட், அதோட ஆஃபீஸ்காரருக்கான ஆஃபீஸ் ஷர்ட்ல இருந்து எல்லா ஷர்ட்டும்.
ஆ இதெல்லாம் இந்த வெட்டிங் செட்.
இது வந்து நாங்கள் அங்கே சாரி கடை இருக்குது.
ஆ
சாரிக்கு ஏற்ற மாதிரி ஷர்ட் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரே மாதிரி ஷர்ட் எத்தனை வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
எத்தனையும் எடுக்கலாம் என்ன?
எத்தனையும் எடுக்கலாம், எத்தனையும் எடுக்கலாம்.
ஐம்பது, அறுபது, நூறு, ஆயிரம் உடனே தரலாம்.
ஆர்டர் பண்ணி உடனே எடுத்து தரலாம், உடனே தரலாம்.
ம் எல்லாம் ஸ்டொக்கில் வச்சுக்கிறீங்க என்ன?
ஸ்டாக் இருக்குது தானே.
இங்கே பிளாக் ஷர்ட், பிளாக் ஷர்ட் முந்தி கூடுதலாக ரெண்டிங், இப்பயும் ரெண்டிங் தான் நல்லா இருக்கும். மற்ற ஜீன்ஸ்கள் நல்ல ஜீன்ஸ்கள் இருக்குது வேறங்க. இங்கே அந்த மாதிரி ஜீன்ஸ்கள் இருக்குது.
டெனிம் டெனிம் ஃபுல்லாக இந்தியன் டெனிம் தான்.
டெனிங் என்ன இது? ஆ ம் ஆ
அதோட இதானதான் பிராண்டட் டிஷர்ட், அதோட பிராண்டட் ஜீன்ஸ், அதுகள்லாம் எனக்கு லிவிஸ், லாகோஸ்ட் அந்த மாடல்.
எல்லாம் பிராண்ட் தானே என்ன? அது என்ன பேர் இதுக்கு? சோக்கோ.
இது வந்து சோக்கோட ஆஃபீஸ் சோக்கோ, ஆஃபீஸ் ஆஃபீஸர் ஆஃபீஸ்காரர், அடுத்த டீச்சர்ஸ் சார் மேலே அவங்க போடுறாங்க
ஆ ஆ இந்த மாதிரி தான் போடுவாங்க என்னது? நல்லா இருக்கும் இது. கொஞ்சம் பார்க்குறதுக்கு என்ன கொஞ்சம் ஆஃபீஸ் லுக்கில் இருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செக் ஷர்ட்டுகள் இருக்குது. மற்றது
டிஷர்ட். இதோட வந்து ஃபாரின் டி ஃபாரின்காரர் வந்து எடுப்பாங்க.
நல்ல பிராண்ட் என்ன?
போஸ் பிராண்ட், அதுகள் லாகோஸ்ட் பிராண்டுக்காண்டி அந்த பிராண்டுக்காண்டியே வந்து எடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ இந்த பிராண்டுக்கு ஆ பிராண்டட் டிஷர்ட்டா?
கூட எங்களை போகிறதே வந்து பிராண்டட் டிஷர்ட் மட்டும்தான். கூட
Okay okay. கிழிஞ்ச கிழிஞ்ச ஜீன்ஸ்கள் ஒன்றும் இல்லையா?
கிளிஞ்ச ஜீன்ஸ் இருக்கண்ணா, இங்கே இருக்கண்ணா.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்குதா? Okay okay.
இங்கே கிளிஞ்ச ஜீன்ஸில் எப்படி இருக்கா? டெனிமில் பேட்ச் மாடல் வச்ச மாதிரி மாடல் பாய்ஸ் கேர்ள் அது மாடலா?
ஆ ஆ ஏன் இது கிழிச்சு விட்டுருக்காங்க? நான் நினைக்கிறேன் எனக்கு கிழிஞ்சு இல்லை, நான் நினைக்கிறேன் தைக்க கிழிஞ்சு போட்டது போல, இந்த செய்ய கிழிஞ்சு போட்டு போல.
இப்போ மாடல்
அப்போ அது ஒரு துணியை போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. அதான் நடந்துருக்குது. அது அப்படியே ஒரு காலத்தில் டிசைன் ஆகிட்டுது.
இப்போ மாடல் இதான்
ஆ இது கனகால மாடல் இப்போ திருப்பி வந்திருக்கு என்ன?
ஐயா. அது ஜோக்கர் பேண்ட் மாதிரியே டெனிமிலேயே ஜோக்கர் பேண்ட் மாடலுங்கிறாங்க. இப்படி சைட் பாக்கெட் வச்ச மாதிரி டெனிமிலேயும் வந்துட்டு
ஆ அது டெனிங்லேயும் இருக்குதா? ஆ இது நல்லா இருக்குமே டெனிங்கில் அந்த சைட் பாக்கெட். எனக்கு அந்த சைட் பாக்கெட் வச்சு சைட் பாக்கெட் வச்சதுன்னா எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம். ஏன்டா இது வேண்டா தான் இந்த பக்கத்தில் மைக் அடைஞ்சு கொண்டு போகலாம், இந்த பக்கத்தில் பேர்ஸை வைக்கலாம், இங்கே பக்கத்தில் செல்ஃபி ஸ்டிக்கை வைக்கலாம். அப்படி வச்சு கொண்டு ஒரு பேக்கே இல்லாமல் கொண்டு போகலாம்.
லாகோஸ்ட் மாடல் இது.
ஆ இதுதான் இதுதான் சூப்பர் டீஷர்ட் உண்டு. அந்த மாதிரி பாவிக்கு
உதவிரம் டெனிம்.
செம்ம நாற்பத்தி நாலு பேருங்க என்ன இருக்குண்டு மிச்சம் வேறங்க நாங்கள் போட்டு அரைவாசி இஞ்ச இப்படி போட்டால் இப்படி நிற்கும், இங்கே முழம் வழியில் நிற்கும், இல்லை அரைவாசி வழியில் நிற்கும் போல. கணக்கு இருக்குது. நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறோம். யாராவது இந்த சாரிகள் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களுக்கான உடுப்புகள் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் டோப் லேங்காக்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் சுண்ணாத்தில் இருக்கிற
Queens Park, Kings Park okay shirt okay.
Queens Park வந்தால் ஓகே. என்ன ம் Queens Park வந்தீங்கன்னா ஓகே. நான் இதை முடிச்சு கொள்ள போகிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் உங்கள் பாகிஸ்தான். பாய் பாய்.